வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கைக்குரிய தொன்மையின் சின்னமான பூநகரி கோட்டையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். இலங்கையின் யாழ்ப்பாணத்தையும் வவுனியாவையும் பிரிக்கும் யாழ்ப்பாண நீரோடையின் தென்கரையில் தான் கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். பூநகரி என்ற சிற்றூர் வந்து இங்குதான் இலங்கையின் தொன்மையான வரலாற்று சின்னம் என கருதப்படுவதோடு ஐரோப்பியர்கள் வந்து அந்த காலத்தில் பேசப்பட்டு வருவதுமான இந்த பூநகரி கோட்டை எனும் சிறிய கோட்டையானது அமைந்துள்ளதாம். யாழ்ப்பாண ராஜ்யத்தை வந்து கைப்பற்றிய போர்த்துகேயர் 1620 தொடக்கம் 1658ஆம் ஆண்டு வரை வந்து ஆட்சி செய்துள்ளார்களாம். அப்போதுதான் அவர்கள் வந்து இந்த ஆட்சியின் கடைசி காலங்களின் போது இந்த கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரலாறு கூறுகிறது. வவுனியாவிற்கும் யாழ்குடா நாட்டிற்கும் இடையே சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை வந்து தடுப்பதற்காகவும் இந்த கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்தும் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது போர்த்துகேயர் காலத்தில் பெருமளவு சேதப்பட்டிருந்த இந்த கோட்டையானது 1658ற்கு பிறகுதான் ஒல்லாந்தர்கள் காலத்தில் வந்து சிறு சிறு திருத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பாவனையில் இருந்துள்ளதாம். பின் நாட்களுக்கு பிறகு 1815 ஆண்டில் வந்து ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த இந்த கோட்டையானது புனரமைப்பு செய்யப்பட்டு அந்த இடத்திலேயே வந்து சிறிது விடுதி ஒன்றும் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சதுரமான ஒரு தள அமைப்பு வடிவம் கொண்ட இந்த கோட்டையின் ஒரு பக்க சுவர் வந்து 100 அடி நீளம் வரை காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோட்டையில் வந்து கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகளில் வந்து இரண்டு கொத்தளங்கள் வந்து காணப்பட்டுள்ளனதாம். வடபக்க சுவரின் அதன் பிரதான நுழைவாயிலும் வந்து அதனை ஒட்டிய இரு பக்கங்களிலும் வந்து காவலர்கள் அறையும் காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தெற்கு மற்றும் மேற்கு சுவரை அண்டிய வாசல்களில் வந்து போர் வீரர்கள் தங்கும் அறைகளும் மற்றும் கிழக்கு பக்கத்திலும் அறைகள் காணப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பின்னர் வந்து இலங்கையின் அரசின் கீழ் வந்த இந்த கோட்டையானது இலங்கையின் நடைபெற்ற உள்நாட்டு போரின் போதுதான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினால் வந்து 1996ஆம் ஆண்டு பின்னர் கைப்பற்றப்பட்டது.
அடுத்ததாக
பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை புரதானங்களுக்கு பெயர் போன என்பது நாம் அறிந்ததே. அக்காலத்தில் வந்து இலங்கையின் ஆட்சி செய்தவர்கள் இங்கு விட்டு சென்ற நினைவு சின்னங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதிலும் வந்து குறிப்பாக ஐரோப்பியர் காலத்தில் வந்து இலங்கையில் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவும் வந்து பல சுற்றுலா பயணிகள் கவர்ந்து சுற்றுலாத்துறை வருமானம் ஈட்டிக் கொண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய கிறிஸ்டியில் வந்து அதாவது தொன்மையின் சின்னமாக காணப்படுகிற பூநகரி கோட்டையை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.